Hi dharmasya glanir bhavati bharata abhyuttanam adharmasya tadatmanam srijamyaham. அதர்மத்தில் அகிலம் தழைத்தோங்கும் வேளையில் தர்மம் தாழும் நிலை வரும். அப்போது என் அவதாரம் தோன்றும். இது தாம் அனைவரும் அறிந்ததே. ஆனால் ஒன்றை தாம் சிந்தித்ததுண்டா? பல இன்னல்கள் நிறைந்த ஒரு அவதாரத்தை நான் ஏன் ஏற்றுக்கொள்ள வேண்டும்? ஒரு மனிதனாய் ஏன் தம்மிடையே அவதரிக்க வேண்டும்? அதை இன்று உரைக்கின்றேன். அகிலத்தில் பாவம் மற்றும் புண்ணியங்கள் சமமாகவே விளங்கும். ஆனால் அந்த பாவச் செயல்கள் எல்லை மீறும் பொழுது நான் அங்கு தோன்றுகிறேன். என்ன காரணம்? அகிலத்து வாசிகள் என்னை மறப்பதே காரணம். சந்தேகம் வேண்டாம், நான் தம்மில் வசிப்பவன். ஆனால் தாம் தம்மில் வசிக்கும் இந்த பரமாத்மாவை மறக்கின்றீர்கள். ஆகையால் தமக்குள்ளேயே சகலவித சக்திகளும் அடங்கியுள்ளது என்றுரைப்பதற்கு வருகிறேன். ஆனால் தாமோ எனக்கு மதிப்பளித்து நாவார அழைத்து சக்தியை வேண்டுகிறீர்கள். மன இச்சை அனைத்தையும் என்னிடம் வேண்டுகிறீர்கள். தமது சிரத்தையை நான் தவறுரைக்கவில்லை. ஆனால் தம்மை பலகீனமாக்கும் பாவனை எனக்கு வேதனை நல்குகிறது. பரமாத்மாவை பணிவோடு வணங்குங்கள். சுய ஆத்மா மீதும் நம்பிக்கை கொள்ளுங்கள். ஏனெனில் இந்த அகிலத்தில் ஆற்ற இயலாதது என்று ஏதும் இல்லை. நரனாய் பிறந்தோர் நாராயணன் ஆவார். நங்கைகள் அனைவரும் லக்ஷ்மி ஆவார்கள். உள்ளிருக்கும் இறைவனை மனதார உணர்ந்து உள்ளத்து அன்பை அனைவருக்கும் பகிர்ந்தால் எனது அவதார லட்சியம் இங்கே அனைவருக்கும் விளங்கியது என பேரானந்தம் கொள்வேன். சந்தேகம் துறந்து அந்த சங்கரனாய் மாறுங்கள். இல்லையெனில் சங்கட வாழ்வே தமக்கு மிஞ்சி இருக்கும். radharadha.